ஆனது எங்களால் மாடு அணையிறப்போ தான் வீடியோ எடுக்க முடியல. பட் இப்போவாவது வந்து ஜக்கம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு அவங்களோட அருளோட ஆசையோடையும் வாடி வாசல் நின்று என் பொண்ணு நின்றுட்டுருக்காங்க. இங்கே என் பையன் வந்து இங்கே பாருங்கள் என்ன சேட்டை, குரங்கு சேட்டை பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே இந்த அம்மா நின்றுட்டு இருக்காங்க. போ நீங்கள் மாடு அணைஞ்சிருவீங்கடா தங்க பொண்ணா? மாடு அணைய மாட்டீங்களா? ஜல்லிக்கட்டு வீர விளைஞ்ச மண்ணுடா. ஆ மாடு அணைய மாட்டீங்களா? மாடு அணைவீங்களா அணைய மாட்டீங்களா சொல்லுங்க. எல்லாரும் கோயிலுக்கு ஜல்லிக்கட்டுக்கு வாங்கன்னு சொல்லு. சொல்லு பாப்பா. இந்த அம்மாவுக்கு நான் சொல்றதெல்லாம் புரியலைங்க. இங்கே ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஜல்லிக்கட்டுக்கு வாங்கன்னு சொல்லு. இங்கே வந்து சின்ன அக்கா மாருங்க பெரிய அக்கா மாருங்கன்னு சொல்லிட்டு சீர் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டு சைடு எங்கள் அப்பாங்க வந்து சீர் வாங்குவாங்க. எங்கள் அப்பாங்கன்னா எங்கள் அப்பாங்களோட அம்மா, எங்கள் அதாவது எங்கள் அப்பத்தா வழியில் சீர் வாங்குவாங்க. நாங்கள் வந்து சின்ன அக்கா மாரு. நாங்கள் எங்கள் எங்கள் அப்பாங்களோட அம்மாங்க பிறந்த ஊர் வந்து திம்மரசநாயக்கனூர். பார்த்துக்கோங்க. எங்களால் இந்த வந்து இரநூறு, அதாவது எப்படி சொல்கிறது, இரநூறு மடங்கு சந்தோஷம். நானூறு வருஷத்துக்கு அப்புறம் கும்பிடுறாங்கன்னா எவ்வளோ பெரிய ரொம்ப. இப்போ என்னென்னா ஜக்கம்மா கோயில் கும்பிட்றதுக்கு வந்து முன்னாடி வந்து ஜமீன் கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போ வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு கவர்மெண்ட் சைடு வந்ததுனால ஏதோ சில பல காரணங்கள்னால வந்துட்டு இது வந்து கும்பல. எங்கள் அப்பாங்கிட்ட ரீசன் கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, என் பையன் மேலே ஏறிட்டான். நாளைக்கெல்லாம் இதில் வந்து யாருமே விலகவே முடியாது, அந்த அளவுக்கு ரஷ்ஷாக இருக்கும். அதிகாரிகள் ஃபுல்லாக விசிட் வந்துட்டு போயிட்டாங்க. சின்ன பசங்க பெரிய பசங்க எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க.
இறங்குடா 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 நீ.
எங்களால் இந்த சந்தோஷத்தையாவது அனுபவிக்க முடிஞ்சதே. மாடெல்லாம் எங்களால் அணைய முடியாட்டியும் இந்த அம்மா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இங்கே பாருங்க, நடங்க, உங்கள் ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் ஆகாது. இப்படியே போகலாம் வாங்க. உங்கள்கிட்ட இங்கே போய் என்ன பண்ண போகிறீங்க? இதில் இவ்வளோ பெரிய இதில் வாங்க போகலாம். சால்வையை வேற போட்டுக்கிட்டு வா. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும்.
இப்ப எதுக்கு மறுபடியும் இது இருக்கிறதுக்கு?
போனாங்க அப்படி இதுபடி போக முடியாதுங்க.
எதுக்கு இதுல ஏறி அப்படி ஏறணும்னா அப்படியே அந்த பக்கம் தான்
சரி வாங்க.
நடங்க.
செப்பல் போடணும்லங்க.
செப்பல் அந்த இருக்குல்ல.
பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு வாங்க நீங்களே.
உள்ள விடுறாங்களா பாக்குறதுக்கு?
இல்லை போகலாம், ஒன்றும் இல்லைங்கக்கா.
இதுக்குள்ள போக முடியும்.